ஹாய், இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா களி கருவாட்டு குழம்பு. இந்த காம்பினேஷனாலே நிறைய பேருக்கு பிடிக்கும். அதுதான் நான் இன்றைக்கி செஞ்சேன். அது எப்படி செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க.
ஃபஸ்ட்டு கருவாட்டில் கொதிக்கிற சுடு தண்ணியை ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கலாம். அது நல்லா ஊறட்டும், அதுக்கப்புறம் தான் க்ளீன் பண்ண முடியும். இப்போ நம்ம வந்து புளி ஊற வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்து ஊற வச்சுக்கோங்க. இப்போ கருவாடு வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊறிடுச்சு. இது வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இது க்ளீன் பண்ணும்போது நீங்கள் தலையெல்லாம் கட் பண்ணிவிடுங்க, தலைப்பகுதி கட் பண்ணிவிடுங்க. அதோட வயிற்று பகுதியில் லைட்டாக கருப்பாக இருக்கும், அதுவும் எடுத்துடுங்க. அதே மாதிரி வால் பகுதியும் ஓரமாக இருக்கிறத வந்து லைட்டாக கட் பண்ணிவிடுங்க. இது வந்து ஒரு 2-3 டைம் நல்லா தண்ணியில் வந்து வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. சில கருவாட்டிலலாம் மண்ணெல்லாம் கூட இருக்கும். அது நம்ம ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணாக்கா எல்லாமே வந்து க்ளீனாக வந்து க்ளீன் ஆகி வந்துடும். இப்போ நம்ம நல்லா ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணிட்டோம். இப்போ கருவாடு வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ அதுக்கடுத்து வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு என்னென்னு பார்க்கலாம். தாளிக்கிறதுக்கு நம்ம எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கோம். பொடியை நறுக்கின வெங்காயம், நசுக்கி வச்சுருக்கிற பூண்டு, கருவேப்பிலை, அடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, இது எல்லாமே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு ஸ்டவ் பற்ற வச்சு அதில் கடாய் வச்சுக்கலாம். கடாய் காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, அதில் கடுகு போட்டுக்கலாம். வெந்தயமும் கொஞ்சம் போட்டுக்கலாம். வெந்தயம் வதங்கின உடனே இதில் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இதில் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், அப்போ தான் வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இல்லை நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இதில் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம், மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கி வரணும். அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா வதங்கி வரணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ஊற வச்சுருக்க புளியை கரைச்சி அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் புளி கரைச்சலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கணும். இப்போ இது நல்லா கொதிச்சிடுச்சு. இதில் வந்து நம்ம கருவாடு ஆட் பண்ணணும். இப்போ நம்ம கருவாடு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கலக்கி விட்டுட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் மூடி விடலாம். அவ்வளோதாங்க, கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணால் நீங்கள் குழம்பு மாதிரி வச்சுக்கலாம், கிரேவி மாதிரி வேணால் கிரேவி மாதிரி வச்சுக்கலாம். இதை நீங்கள் அப்படியே இன்னும் கொஞ்ச நேரம் விட்டால் நல்லா தொக்கு மாதிரி ஆகிடும். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதான், கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதில் கொத்தமல்லி நம்ம தூவி விட்டுடலாம்.
அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். அப்படியே இந்த அடுப்பு மேலே நம்ம களி செய்கிறதுக்கு தண்ணி வச்சுட்டுடலாம். அரிசி ஊற வச்சிடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இதில் அரிசி கழுவி போட்டுக்கலாம். இப்போ அரிசி கொஞ்ச நேரம் வேகணும். நான் வந்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு உப்பு வேணுன்னா நீங்கள் உப்பு போட்டுக்கலாம், வேணான்னா போட வேணாம். நான் எப்போயுமே களிக்கு வந்து உப்பு போட்டு தான் செய்வேன், அதனால் நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அரிசி வெந்துடுச்சு. இப்போ கேழ்வரகு மாவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு 5-6 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுடலாம் சிம்மில் வச்சு. இப்போ நம்ம இறக்கி அவ்வளோதான், களி கலரத்துக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம ஒரு கோல் வச்சு களி கலரத்துக்குன்னு வந்து தனியாக ஒரு கோல் இருக்கும். நம்ம அந்த கோல் கடையில் கேட்டால் கூட கிடைக்கும். இல்லை நீங்கள் கரண்டிலே கூட மிக்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த மாவு நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணலன்னா அப்படியே வந்து அங்கங்கே கட்டி கட்டியாக நின்றும். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம உருண்டை எடுத்து பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு உருண்டை சைஸ் எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிக்கும்போது சூடாக இருக்கும் களி, கொஞ்சம் பார்த்து பிடிங்க, என்ன கை சுட்டுக்கும். இப்போ நம்ம களி உருண்டை பிடிச்சிட்டோம். ஸோ களி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம களியில் வந்து கருவாட்டு குழம்பு ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, பார்க்கவே கருவாட்டு குழம்பு சூப்பராக இருக்குது பாருங்கள். களி கருவாட்டு குழம்பு காம்பினேஷனே வந்து வேறு லெவலு, ரொம்ப சூப்பராக இருக்கும். கேழ்வரகு களி கருவாட்டு குழம்பு இது நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. இது நிறைய பேருக்கு பிடிக்கும். கேழ்வரகு களின்றது ரொம்ப ஹெல்த்தியானதுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் களி கருவாட்டு குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்பவே சூப்பராக இருக்கும், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இது.
நீங்களும் களி கருவாட்டு குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட காம்பினேஷன் டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். எனக்கு நார்மலாகவே களினா ரொம்ப பிடிக்கும். நான் ரைஸை விட எப்போவுமே களினாலே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் சாப்பிடுவேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திரும்பவும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.